வெளியே செல்லும் போது பூனை குறுக்கே போனால் அபசகுணமா? பெரும்பாலானவர்கள் பூனை மீது அன்பும் பாசமும் அதிகம் காட்டுவார்கள். ஆனாலும் தமிழர்கள் சகுனம் பார்ப்பதில் முக்கியத்துவம் அளித்து வருகிறார்கள். பூனை குறுக்கே பாய்ந்தால் அந்த வழி செல்ல வேண்டாம் என்று ஒரு நம்பிக்கை இன்றும் உள்ளது. பூனை வலமிருந்து இடது பக்கம் செல்வது நல்லதென்றும், இடமிருந்து வலம் செல்வது தீய சகுனமென்றும் கூறி வருகின்றனர். இதற்கு ஒரு ஆதாரம் உள்ளது. ஆறாவது உணர்வுடன் செயல்படும் ஒரு பிராணி பூனை என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பூனை ஓடிவரும் திசைக்குச் செல்ல வேண்டாம் என்றே ஆதிகாலத்தில் கூறியிருக்கலாம். ஏனென்றால் எதிரியையோ அல்லது தீய சக்தியையோ கண்டு பயந்தே பூனை ஓடி வருகிறது. இதை காலப்போக்கில் வலது, இடது என்ற சகுன விதியாக அமைத்து கூறி வருகின்றனர். இன்னொரு வகையில் பார்த்தால், பூனை அல்லது வேறு எந்த உயிரினமோ ஒரு வழியை கடந்தால் அது ஒரு இயற்கை நிகழ்வாகவே பார்க்க வேண்டும். உலகம் முழுவதும் பல்வேறு சமூகங்களில் பூனைகள் குறித்து நம்பிக்கைகள் பல உள்ளன. சில இடங்களில் அதை நல்ல சின்னமாகவும், சில இடங்களில் அதை அபசகுனமாகவும் கருதுகிறார்கள். அர்த்தமுள்ள வாழ்க்கை நடத்த நீங்கள் இதுபோன்ற மூட நம்பிக்கைகளை கடந்து நேர்மறை எண்ணத்துடன் உங்கள் வழியை தொடரலாம். அன்புடன் நண்பன் ஜெயகுமார் நிரோஜன். நன்றி.